ஒரு சிறிய கிராமத்துல பாலு அப்படின்னு ஒரு ஏழை மனிதர் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளோட வாழ்ந்து வந்தாரு. பாலு வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி அவரோட பொழப்ப நடத்தி வந்தாரு. அந்த ஆட்டோ உரிமையாளர் ரொம்பவும் கஞ்சத்தனமா இருந்தாரு. அவர் பாலு கிட்ட இருந்து எல்லா பணத்தையும் வாங்கிடுவாரு. பாலு எவ்வளவு சம்பாதிச்சாலும் அத பத்தி எல்லாம் அவருக்கு கவலை கிடையாது. எவ்வளவு குளிர்காலமா இருந்தாலும் பாலு காலையிலிருந்து இரவு வரைக்கும் அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே ஆட்டோ ஓட்டுவாரு. ஆனாலும் அவருக்கு சம்பளம் ரொம்பவும் குறைவாதான் இருந்தது. இதனால அவங்க வீட்ல சாப்பிடுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பல நேரங்கள்ல அவங்க சாப்பிடாம கூட இருந்திருக்காங்க. ஒரு நாள் கிராமத்துல குளிர் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. அன்னைக்கு மாலை நேரத்துல ரொம்பவும் குளிர்ந்த காத்து அவங்க குடிசைக்குள்ள போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ பாலுவோட மனைவி பூஜா இப்படி சொல்றாங்க.
ஏங்க பாத்தீங்களா, இன்னைக்கு குளிர் ரொம்ப அதிகமாவே இருக்கு. குழந்தைகளை மூடி படுக்க வைக்கிறதுக்கு இன்னொரு போர்வை கூட நம்ம கிட்ட இல்ல.
ஆமா பூஜா, இன்னைக்கு காலையில நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது கையே உறைஞ்சு போயிருச்சு. ஆனா என்ன செய்யறது, வந்த பணம் எல்லாத்தையும் முதலாளி முழுசா வாங்கிட்டாரு.
சரிங்க, இன்னைக்கு காலையில நீங்க ரெண்டு ரொட்டி மட்டும்தானே சாப்பிட்டீங்க.
அதெல்லாம் பரவாயில்ல பூஜா, குழந்தைங்க பசி இல்லாம இருந்தா போதும். அவங்களுக்காக தான் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கேன். பாத்தியா எவ்வளவு அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை விட நல்லா இருக்கணும். அதுக்கு அந்த கடவுள் தான் ஆசீர்வாதம் செய்யணும்.
ஆனா எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்கிறது? நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம குழந்தைகள் குளிர்ல நடுங்காம இருக்கணும்னு ஆசையா இருக்கு.
பொறுமையா இரு பூஜா, நிச்சயமா அப்படி ஒரு நாள் வரும். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சுக்கிட்டே இருப்பேன். நீ தைரியத்தை மட்டும் இழந்துடாத.
இன்னைக்கு குளிர் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இந்த ஒரே போர்வை நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தைங்களுக்கும் பத்தாது. நீங்க இன்னைக்கு சந்தைக்கு போய் ஒரு போர்வை மட்டும் வாங்கிட்டு வாங்க.
பூஜா, நானும் அப்படித்தான் நினைக்கேன். ஆனா இப்போ என்கிட்ட போர்வா வாங்குறதுக்கு காசு இல்லையே. ஆட்டோல வந்த பணத்தை எல்லாத்தையும் முதலாளியே வச்சுக்கிட்டாரு. நான் என்ன செய்யறது? இன்னைக்கு வெறும் நூறு ரூபாய் தான் கொடுத்தாரு.
இத பாருங்க, இந்த நூறு ரூபாயை வச்சுக்கோங்க. இத நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தேன். உங்க நண்பருக்கு நீங்க ஏற்கனவே ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுத்திருக்கீங்கல்ல, அவர்கிட்ட அதையும் இன்னைக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அதையும் சேர்த்தா இருநூறு ரூபாய் ஆயிடும். இதுல ஒரு போர்வை வாங்கிடலாம்.
ஆச்சரியமா இருக்கு பூஜா, நீ கூட நூறு ரூபாயை சேர்த்து வச்சிருந்தியா?
ஆமாங்க, நம்ம குழந்தைங்களை பத்தி நாம நினைக்கலன்னா அப்புறம் வேற யாரு நினைப்பாங்க? இந்த குளிர்ல அவங்க நடுங்கறத என்னால பார்க்க முடியல.
சரி பூஜா, நான் இப்பவே போய் என்னோட நண்பர்கிட்ட காசு வாங்கி போர்வையும் வாங்கிட்டு வந்துடுறேன். இனிமே உன்னையும் குழந்தைகளையும் குளிர்ல நடுங்க விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு பாலு தன்னுடைய நூறு ரூபாய வாங்கறதுக்காக அவரோட நண்பரோட வீட்டுக்கு போறாரு. அவரோட நண்பர் வீட்டு வாசல்ல நெருப்பு மூட்டி அதுல குளிர் காஞ்சிட்டு இருந்தாரு. பாலுவை பார்த்த உடனே அவர் அழைச்சாரு.
ஏ பாலு, வா, இந்த நெருப்பு பக்கத்துல உக்காரு. இன்னைக்கு குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு. நீயும் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போ.
ஆமா ரவி, இன்னைக்கு குளிர் எலும்பு வரைக்கும் பாயுது. காலையில ஆட்டோ ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியோ ஒவ்வொரு நாளும் அப்படியே கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரியா சொன்ன பாலு, இந்த வருஷம் குளிரும் அதிகமா இருக்கு. அதே மாதிரி வேலையும் சரியா இல்ல.
ரவி, நான் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்ல வந்தேன். நான் அன்னைக்கு ஒரு நூறு ரூபாய் உன்கிட்ட கடன் கொடுத்தேன்ல, இன்னைக்கு அவசரமா அது தேவைப்படுது. அது கொஞ்சம் கொடுக்குறியா?
பாலு, இப்ப என்கிட்ட பணம் இல்லையே, வேலையும் சரியா இல்ல. அதனால இப்ப கையில காசும் இல்ல பாலு.
எனக்கு புரியுது ரவி, ஆனா வீட்ல போர்வை வாங்கணும்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அவசியமா வாங்க வேண்டி இருக்கு. சரி ரவி, பரவாயில்ல இருக்கட்டும்.
வீட்ல குழந்தைகளை நினைச்சுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் வேற எங்கேயாவது ஏற்பாடு செய்ய முடியுதான்னு பாரேன். நான் இந்த பணத்தை உனக்கு நிச்சயமா திருப்பி கொடுத்துடுவேன். இப்ப நிலைமை கொஞ்சம் சரியில்லை, அதான் கொடுக்க முடியல.
அப்போ ரவியோட மனைவி அங்க வந்தாங்க.
ஏங்க, நீங்க செய்யறது சரியில்ல. பாலு அண்ணன் நமக்கு தேவைப்படுறப்போ உதவி செஞ்சாங்க அப்படின்னா நம்மளும் சரியான நேரத்துல அதை திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம இப்படி இருக்க கூடாது. பாலு அண்ணா, எங்க வீட்லயும் நிலைமை கொஞ்சம் சரியில்லை. இருந்தாலும் என்னால முடிஞ்சதை நான் கொடுக்கறேன். இப்ப என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா இருக்கு. இப்போதைக்கு நீங்க இத வச்சுக்கோங்க. மீதி பணத்தை எப்போ கிடைக்குதோ அப்போ உடனே கொடுத்துருவோம். இந்த குளிர்ல முதல்ல குழந்தைங்கள பத்தி யோசிக்கணும்.
அதுக்கப்புறம் பாலு நூத்தி ஐம்பது ரூபாயோட போர்வை கடைக்கு போறாரு.
என்னப்பா, என்ன வேணும்? சீக்கிரம் சொல்லு, நிறைய பேர் நிக்கிறாங்க, நேரத்தை வீணாக்காத.
அண்ணா, எனக்கு ஒரு போர்வை நல்ல மலிவான விலையில காட்டுங்க. வீட்ல குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு.
இந்த போர்வைய பாரு, எல்லாமே நல்ல தரத்துல இருக்கும். மலிவான விலையில தரமில்லாத துணியை விக்கிற கடை இது கிடையாது. தெளிவா சொல்லிட்டேன் பாத்துக்கோ. நானூறு ரூபாய்க்கு கீழே இங்க ஒரு போர்வை கூட கிடைக்காது. எல்லாமே நானூறுக்கு மேலதான்.
அண்ணா, இப்ப என்கிட்ட நூத்தி ஐம்பது ரூபாய் தான் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது போர்வை கிடைக்குமா?
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இங்க போர்வை கிடைக்காது தம்பி. ஏதாவது ரோட்டு கடையில கிடைக்குதான்னு போய் தேடி பாரு. பணம் இல்லைன்னா எதுக்கு இந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் வர்றீங்க? நிறைய பேர் இப்படித்தான் பணம் இல்லாம பெரிய பொருள்கள் வாங்கணும்னு வந்துடுறாங்க. தேவையில்லாம எங்களோட நேரத்தையும் எதுக்காக வீணாக்குற? கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து பெரிய பெரிய பொருட்களை கேட்டா எப்படி கொடுக்கறது? இது ஒன்னும் தான தர்மம் கொடுக்கிற இடம் கிடையாது, புரிஞ்சதா?
புரிஞ்சது அண்ணா. குழந்தைகளுக்காக தான் நான் போர்வையை பார்த்தேன்.
சரி போ, ஏதாவது ரோட்டு கடையில போய் தேடிப்பாரு. இங்க நின்னுகிட்டு என்னோட வியாபாரத்தை கெடுக்காத.
அந்த கடைக்காரர் பாலுவுக்கு நிறைய போர்வைகளை காட்டினாரு. ஆனா எல்லா போர்வைகளுமே விலை அதிகமா இருந்துச்சு. அதனால பாலு அங்கிருந்து போர்வை வாங்காம அந்த கடைக்காரரோட வார்த்தைகளையும் கேட்டுட்டு மனசு நொந்து போய் வீட்டை பார்த்து போயிட்டே இருக்காரு.
எவ்வளவு சாதாரணமா பேசுறாங்க. நானும் காலையில இருந்து இரவு வரைக்கும் இந்த ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்கேன். அப்பதான் எனக்கு ஒரு நூறு ரூபாய் கையில கிடைக்கும். இந்த நூறு ரூபாயை எவ்வளவு சாதாரணமா பேசிட்டாங்க. ஏழையா இருக்குது ஒரு பெரிய சாபம்தான் போல. பூஜா எவ்வளவு நம்பிக்கையோட பணத்தை கொடுத்தா போர்வை வாங்கிட்டு வரணும்னு சொன்னா. ஆனா இப்போ வெறுங்கையோட வீட்டுக்கு போனா அவ மூஞ்சில நான் எப்படி முழிக்கிறது? நம்ம பசங்க வேற குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருப்பாங்க. என்னால இப்போ ஒன்னும் செய்ய முடியலையே. கடவுளே, என்னோட உழைப்புக்கு மதிப்பே இல்லையா? என்னோட வாழ்க்கை முழுவதும் இப்படியே நான் அவமானத்தோடயே வாழணுமா? இன்னைக்கு இந்த குளிர்ல இருந்து என்னோட குழந்தைகளை காப்பாத்துறதுக்கு ஏதாவது வழி பிறக்குமா
அப்படின்னு பாலு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்போ அங்க ஒரு வயசான பாட்டி குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ரொம்பவும் கவலையோட அங்க இருந்தாங்க. அந்த பாட்டிய பார்த்த உடனே பாலுக்கு அவங்க ஏதோ ஒரு பெரிய ஆபத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஆனாலும் பாலு அவங்கள பார்த்துட்டு அவங்க கடந்து முன்னோக்கி போய்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் பாலு இப்படி நினைக்கிறாரு.
இந்த வயசான பாட்டிய நம்ம பாட்டுக்கு கண்டுக்கிடாம வந்துட்டோமே. அவங்களும் குளிர்ல நடுங்கிட்டு தானே இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கிற மாதிரி தெரியுது. என்கிட்ட இப்ப ஒண்ணும் இல்ல. ஆனா எனக்கு இப்ப மனசு கேட்கலையே. என்ன இருந்தாலும் நம்ம இப்படி மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்க கூடாது.
அதுக்கப்புறம் பாலு அந்த பாட்டி கிட்ட போறாரு.
பாட்டி, இந்த கடும் குளிர்ல ஏன் நீங்க நிக்கிறீங்க? வீட்டுக்கு போகலையா?
வீடா?
எனக்கு எந்த வீடு இருக்குப்பா? நான் ஒரு ஜமீன்தார்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேன். சரியான நேரத்துல பணத்தை திருப்பி கொடுக்க முடியாததால அவர் என்னோட வீட்டை வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் இங்க தான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
பாட்டி, உங்களுக்கு பிள்ளைங்க யாரும் இல்லையா?
எனக்கு ஒரு மகன் இருந்தான்ப்பா. என்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறம் இரவு பகலா உழைச்சு அவனை படிக்க வச்சேன். அவனுக்கு வேலை கிடைச்சதும் அவன் பட்டணத்துக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் திரும்பி வரவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தான். காசு வேணும்னு சொல்லி இருந்த வயல்களையும் விற்க வச்சுட்டான்.
பாட்டி, என்னோட நிலைமையும் உங்கள மாதிரிதான். நான் ஆட்டோ ஓட்டுறேன். வீட்ல மனைவியும் இரண்டு பசங்களும் இருக்காங்க. அவங்கள குளிரிலிருந்து காப்பாத்த போர்வை வாங்க வந்தேன். அதனால என்கிட்ட இப்போ இந்த காசு தான் இருக்கு. இது ரொம்ப அதிகம் இல்ல, ஆனா நீங்க இதை வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்காவது இது உங்களுக்கு தேவைப்படும்.
தம்பி, உன்கிட்டயே ஒன்னும் இல்ல. அப்படி இருந்தும் நீ எனக்கு இந்த பணத்தை கொடுக்கிறியா? கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாருப்பா.
சரி பாட்டி, இந்த காசை வச்சுக்கோங்க.
வேணாம் தம்பி, உன்னை பார்த்தாலே நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி இந்த பணத்தை வாங்குறது?
பாட்டி, நீங்க இத வாங்கலைன்னா எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். ஒருவேளை என்னோட குழந்தைகள் உங்க இடத்துல இருந்தா என்னால இப்படி விட்டுட்டு போக முடியுமா? இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. உங்களை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்பெல்லாம் உலகம் ரொம்ப சுயநலமாயிருச்சு. ஆனாலும் இந்த காலத்துல உன்ன மாதிரி ஆட்கள் கொஞ்சம் பேரு இருக்கத்தான் செய்றாங்க.
காசு பணம் எப்பனாலும் சம்பாதிச்சுக்கிடலாம். ஒரு மனுஷனுக்கு உண்மையான சொத்துங்கிறது அவனோட நல்ல மனசுதான் பாட்டி. ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யலைன்னா நம்ம வாழ்றதுக்கு அர்த்தமே இல்ல.
சரிப்பா, உன்னோட விருப்பம் அப்படி இருந்தா நான் இந்த பணத்தை வாங்கிக்கிடுறேன். கடவுள் நிச்சயமா உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாரு. என் மகன்கிட்ட இருந்து எனக்கு கிடைக்காத அந்த அன்பு உன் குழந்தைகளுக்கு கிடைக்கணும்.
போதும் பாட்டி, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அந்த பாட்டி பாலுவுக்கு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து போறாங்க. பாலுவுக்கும் அந்த பாட்டிக்கு உதவி செஞ்சதுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனாலும் இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போர்வை வாங்க முடியாததை நினைச்சு வருத்தமும் இருந்துச்சு. ஆனாலும் ஒரு நல்ல காரியம் செஞ்சதை நினைச்சு கொஞ்சம் மன நிம்மதி இருந்துச்சு. இத நினைச்சுக்கிட்டே பாலு அவரோட வீட்டுக்கு போறாரு.
ஏங்க வந்துட்டீங்களா? போர்வை வாங்கிட்டு வந்தீங்களா? இப்ப குளிர் இன்னும் அதிகமாயிடுச்சுங்க. குழந்தைகளும் ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல பூஜா, என்னால போர்வை வாங்கிட்டு வர முடியல.
என்னாச்சுங்க? காசு எதுவும் கம்மியா இருந்துச்சா?
பாலு நடந்த எல்லா விஷயத்தையும் பூஜா கிட்ட சொன்னாரு.
நீங்க உங்களோட எல்லா காசையும் கொடுத்துட்டீங்களா?
ஆமா பூஜா, நம்ம வீட்டிற்கு இப்ப போர்வை ரொம்ப அவசியம்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த பாட்டியோட நிலைமை நம்ம நிலைமையை விட ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஒருவேளை இன்னைக்கு அந்த பாட்டிக்கு உதவி செய்யாம நான் வந்திருந்தேன்னா இது எனக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியாக இருந்திருக்கும். அதனாலதான் நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன்.
சரிங்க. போர்வை எப்பனாலும் வாங்கிக்கிடலாம். ஆனால் வயசானவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற ஆசீர்வாதம் ரொம்ப பெருசு. நீங்க ரொம்பவும் நல்ல காரியம்தான் செஞ்சிருக்கீங்க. கடவுள் நமக்கு வேற ஏதாச்சும் ஒரு வழியில உதவி செய்வாரு.
அப்புறம் பூஜா பாலுவுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தாங்க. பாலு சாப்பிட ஆரம்பிக்கும் போது யாரோ வீட்டு கதவை தட்டுனாங்க. பூஜா வெளியே போய் பார்த்தாங்க. அப்போ அங்க ஒரு வயசான மனிதர் நின்னுகிட்டே இருந்தாரு.
மகளே, எனக்கு இந்த குளிர் என் உடம்புல எலும்பு வரைக்கும் இறங்கிருச்சு. காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடாமலே இருக்கேன். கொஞ்சம் ஏதாவது சூடான சாப்பாடு கிடைச்சா எனக்கு ரொம்பவும் உதவியா இருக்கும்.
அதை வச்சு இன்னைக்கு இரவை நான் எப்படியாவது கடந்துருவேன்.
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க. வீட்ல இப்போ கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்கு. அதுவும் என்னோட கணவருக்கு மட்டும்தான் இருக்கு. நான் இன்னைக்கு கொஞ்சம் அளவா தான் சமைச்சேன். நானும் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நான் என்ன செய்யறது? எங்க வீட்ல இப்ப சாப்பாடு குறைவா தான் இருக்கு.
சரி, பரவாயில்ல மகளே, எனக்கு புரியுது. இப்போ எல்லார் வீட்லயும் கஷ்டம் இருக்கு. எல்லாருமே அவங்கவங்க வாழ்க்கை வாழ்றதுக்கு போராட வேண்டி இருக்கு. சரி, கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யட்டும்.
பூஜாவோட அந்த வார்த்தைகளை கேட்டதுக்கு அப்புறம் அந்த வயதான மனிதரோட நம்பிக்கை குறைஞ்சிருச்சு. அப்போ பாலு வெளியே வந்தாரு.
பூஜா, அந்த வயசானவரை உள்ள வர சொல்லு. வெளியே ரொம்ப குளிரா இருக்கு. அவர் இப்படி நிக்க வைக்கிறது சரியில்லை
அப்படின்னு சொல்லி பாலு அந்த வயதான மனிதரை உள்ள வர சொல்றாரு.
எனக்கு நீ எடுத்து வச்சிருக்கிற இந்த சாப்பாட்டை அந்த வயசானவருக்கு கொடு. நான் பிறகு சாப்பிட்டுக்கிடுறேன். ஐயா, நீங்க வீட்டுக்குள்ள வாங்க. வெளியே இருக்கிறத விட இங்க கொஞ்சம் குளிர் குறைவா இருக்கும். இன்னைக்கு வீட்ல இருக்கிற சாப்பாட்டை வச்சு நாம இன்னைக்கு இரவை கடந்திடலாம்.
அப்புறம் பூஜா அந்த வயசான மனிதருக்கு ரொட்டிய குடுக்கறாங்க. அவரு ரொம்பவும் பசியா இருந்ததால அந்த ரொட்டிய உடனே சாப்பிட்டுட்டாரு.
மகனே, உங்க ரெண்டு பேருக்கும் கடவுள் நிச்சயமா ஆசீர்வாதம் செய்வாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு தான் வயிறு நிரம்ப சாப்பிட்டு இருக்கேன். இந்த குளிர்ல எல்லார் வீட்டு கதவும் மூடி இருந்தப்ப நீங்க என்னை உங்க வீட்டுல ஒரு ஆளா நினைச்சீங்க. கடவுள் உங்களை எப்பவுமே பசியோட விடக்கூடாது. இன்னைக்கு நீங்க என்னோட உயிரை காப்பாத்துன மாதிரி கடவுள் எல்லா ஆபத்துல இருந்தும் உங்களை காப்பாத்தட்டும்.
மனுஷனுக்கு சாப்பாடுங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம் ஐயா. பசியோட இருந்தா இந்த குளிர சமாளிக்கவே முடியாது.
அதுக்கப்புறம் அந்த வயதான மனிதர் அவங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கொடுத்துட்டு அங்கிருந்து போறாரு.
ஏங்க, இதோ இப்ப வீட்ல நம்ம கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு. நேத்துல இருந்து குழந்தைங்களும் பசியோட இருக்காங்க. நாமளும் சரியா சாப்பிடவே இல்ல. இன்னைக்கு கொஞ்சம் சமையலுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா பூஜா, குழந்தைங்களோட சாப்பாடு தான் முக்கியம். நான் இப்பவே கடைக்கு போயிட்டு வரேன். இன்னைக்கு நாலு கழிஞ்சா போதும். கடவுள் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு ஏதாவது வழி காட்டுவாரு
அப்படின்னு பூஜாவோட வார்த்தைகளை கேட்டுட்டு பாலுவும் வீட்டுக்கு மளிகை பொருட்களை வாங்கறதுக்காக போறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு வயதான மனிதர் அழுகிற சத்தம் கேக்குது. அந்த வயதானவர் அவரோட மகன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
மகனே, என்னால வலிய தாங்கவே முடியல. எனக்கு ரொம்ப நெஞ்சு எரிச்சலா இருக்கு. மூச்சு கூட சரியா விட முடியல. எங்கேயாவது என்ன கூட்டிக்கிட்டு போ. ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட போய் காட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்பா, எனக்கும் உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஆனா இப்போ உங்களோட சிகிச்சைக்கு என்கிட்ட காசு இல்லையே. வேலை பாக்குற பணம் எல்லாமே நம்ம சாப்பாட்டுக்கே சரியா போகுது. இதுல மருத்துவ செலவுக்கு நான் எங்க போறது? என்கிட்ட பணம் இருந்தா நான் உங்களை இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பேனா? எனக்கு இப்ப என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும். ஆனா ஒருவேளை இன்னைக்கு எனக்கு சிகிச்சை கிடைக்காம போனா நான் ரொம்ப நாள் உயிரோட இருக்க முடியாம கூட போகலாம். கடவுள் நம்பிக்கையோட தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அப்புறம் பாலு அந்த வயசான மனிதர்கிட்ட போய் பேச்சு கொடுக்கறாரு.
ஐயா, நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் ஏதாவது உதவி செய்யட்டுமா?
தம்பி, நான் ஒரு நோயாளி. பல நாளா மருந்து கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னோட உடம்பு ஒத்துழைக்கல. என்னோட மகன் கிட்ட சிகிச்சைக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவன்கிட்டயும் இப்ப காசு இல்ல.
அண்ணா, எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க அப்பாவோட நிலைமை ரொம்ப மோசமாகிக்கிட்டே போகுது. ஆனால் இப்போ என்கிட்ட சிகிச்சைக்குன்னு ஒரு ரூபா கூட இல்ல.
அப்படி அவங்க பேசுறத கேட்டு பாலு ரொம்பவும் கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சேமிச்சு வச்சிருந்த பணத்தையும் வீட்ல மளிகை பொருட்களை வாங்குறதுக்கான பணத்தையும் அந்த வயதான மனிதரோட மகனிடம் கொடுக்கறாரு.
என்கிட்ட இப்ப நிறைய பணம் இல்ல. இந்த பணத்துல தான் நான் வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்க போயிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு சிகிச்சை கிடைக்கலன்னா உங்க அப்பாவோட உயிருக்கு ரொம்ப ஆபத்து. அதனால இந்த காசை வச்சுக்கோங்க. முதல்ல உங்க அப்பாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
அப்ப அந்த இளைஞனுக்கு பாலுவோட அந்த செயலை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஏற்கனவே அவர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, அப்படி இருந்தும் அவர் உதவி செய்யறாரே அப்படின்னு அவர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. அப்போ அவரு பாலுவோட கால்ல விழ போறாரு. பாலு அதை தடுத்துட்டாரு.
இப்படி செய்யாதீங்க தம்பி. நான் அப்படி ஒன்னும் பெரிய விஷயம் பண்ணிடல. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு உதவி செய்யணும். அதைத்தான் நானும் செஞ்சேன்.
தம்பி, நீ கடவுள் மாதிரி வந்திருக்க. உன்னோட இந்த உதவிய நாங்க எப்பவும் மறக்கவே மாட்டோம்.
அண்ணா, நீங்க எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. இதுக்கு கைமாறா நாங்க என்ன செய்ய போறோம்னு தெரியல.
இன்னைக்கு உங்க அப்பாவுக்கு பணம் தேவை இருந்துச்சு. நாளைக்கு வேற யாருக்காவது தேவை இருக்கலாம். நீங்க நல்ல நிலைமையில இருந்தீங்கன்னா வேற யாருக்காவது உதவி செய்யுங்க. அதுவே நீங்க எனக்கு செய்யற மிகப்பெரிய கைமாறுதான்.
அதுக்கப்புறம் அந்த வயசான மனிதரும் அவரோட மகனும் அங்கிருந்து போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் வழக்கம் போல பாலுக்கு ரொம்ப கவலையும் வந்துச்சு. இப்போ அவரு ரொம்ப குழம்பியும் போயிருக்காரு.
நான் இன்னைக்கும் வழக்கம் போல செஞ்சுட்டேன். என் மனசு கேட்காததுனால எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேன். ஆனா என்னால ரொம்ப நாளைக்கு இப்படி செய்ய முடியுமா? எல்லா ஊர்லயும் எல்லா தெருவுலயும் யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்படி நான் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா என்னோட குடும்பத்துக்கு என்ன ஆக போகுதோ? என்னோட மனைவி, குழந்தைகள், அவங்களோட பசியையும் குளிர் மற்றும் நான் இப்படியே கண்டுக்காம இருக்க முடியுமா?
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவரோட வீட்டை பார்த்து நடந்து போறாரு. ஆனா அவருக்கு ரொம்ப பசிச்சதுனால அவரால இப்ப நடக்கவே முடியல. எப்படியோ தடுமாறி தடுமாறி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு. அங்க பூஜாவும் அவரோட குழந்தைகளும் காத்துக்கிட்டே இருக்காங்க. பூஜா உடனே கதவை திறக்கறாங்க. அவங்க இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா பாலுவோட முகத்துல ஏமாற்றத்தையும் அவர் கையில ஒண்ணும் இல்லாததையும் பார்த்த உடனே அவங்களோட மகிழ்ச்சி உடனே மறைஞ்சிருச்சு.
ஏங்க வந்துட்டீங்களா? மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? குழந்தைங்க காலையில இருந்து உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இல்ல பூஜா, என்னால மளிகை பொருள் வாங்கிட்டு வர முடியல.
என்னங்க, என்ன ஆச்சு? நான் தான் காசு கொடுத்தேன்ல.
ஆமா பூஜா, ஆனா வழியில ஒரு நோயாளிய நான் பார்த்தேன். அவரோட சிகிச்சைக்கு காசு இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தாரு. அதனால நான் அந்த காசை அவருக்கு கொடுத்துட்டேன்.
அப்படி அவர் சொல்றத கேட்ட உடனே இப்ப பூஜாவுக்கு ரொம்பவும் கோபம் வந்துருச்சு.
ஏங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா? நம்ம குழந்தைங்க இங்க பசியோட இருக்காங்க. வீட்ல சமையல் வேற பண்ணவே இல்ல. ஆனா நீங்க என்னடான்னா எல்லாருக்கும் உதவி செய்ய கிளம்பிட்டீங்க. ஊர்ல உள்ள மக்களோட கஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதா? நம்ம கஷ்டம் உங்களுக்கு தெரியவே இல்லையா?
பூஜா, நீ சொல்றது சரிதான்னு எனக்கும் புரியுது. ஆனா அந்த மனிதரோட நிலைமை ரொம்பவும் மோசமா இருந்துச்சு. இன்னைக்கு உதவி செய்யலைன்னா அவரோட உயிரே கூட போயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடியும் உதவி செஞ்சிருக்கேன்.
இன்னைக்கும் என்னோட மனசு அதையே தான் சொன்னது. நான் தினமும் இப்படி உதவி செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு என்னால என்ன தடுக்கவே முடியல.
ஏங்க, குழந்தைங்களோட பசியை என்னால பார்க்க முடியல, அதனாலதான் நான் கோபப்பட்டேன். ஆனால் உங்களோட மனசு எனக்கு புரியுது. நீங்க தவறான எண்ணத்துல எதையும் செய்யல. இதோ இந்த வளையல வச்சுக்கோங்க. இத ஒரு கடையில அடகு வச்சு அதுல கொஞ்சம் மளிகை பொருட்களை வாங்கலாம். வயிறு காலியா இருந்தா குழந்தைகளையும் பாத்துக்க முடியாது. நம்மளால வேற யாருக்கும் உதவி செய்யவும் முடியாது.
பூஜா, நீ உண்மையிலேயே ஒரு பெரிய மனசு உள்ளவதான். நீ என்ன ரொம்ப சரியா புரிஞ்சுகிட்டு இருக்க.
என்ன இருந்தாலும் மனிதாபிமானத்தை நம்ம விடக்கூடாது இல்லையா? சரி, இப்ப போய் குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் பாலு பூஜா கிட்ட இருந்து வளையல வாங்கிட்டு அடகு கடைக்கு போறாரு.
என்ன பாலு இந்த பக்கம் வந்து இருக்க? ஏதாவது வேலையா வந்தியா?
ஆமாங்க ஐயா, ஒரு சின்ன வேலை இருக்கு. வீட்ல கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
ஓ அப்படியா, சரி, என்ன கொண்டு வந்திருக்க?
ஐயா, இது என் மனைவியோட வளையல். இத கொஞ்ச நாளைக்கு அடகு வைக்கணும். இதுக்கு எவ்வளவு பணம் கிடைக்குமோ அதை கொடுங்க.
இது அவ்வளவு எடையெல்லாம் இல்ல, இப்போ விலையும் கொஞ்சம் கம்மி தான். அதனால ரொம்ப பணம் எதிர்பார்க்காத.
ஐயா, எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ கொடுங்க. குழந்தைங்க சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் மளிகை சாமான்கள் வாங்கணும்.
சரி சரி, பார்க்கலாம். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, சரியான நேரத்துல பொருளை மீட்கலைன்னா அப்புறம் இந்த வளையல் எனக்கு சொந்தமாகிடும்.
ஆமாங்கய்யா, எனக்கு புரிஞ்சது.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையல வாங்கிட்டு அந்த கடைக்காரர் பாலு கிட்ட பணத்தை கொடுத்தாரு. பாலு அந்த பணத்தை வாங்கிட்டு சந்தைக்கு போய் மளிகை பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போனாரு. அதுக்கப்புறம் பூஜா எல்லாருக்கும் சமையல் செஞ்சாங்க. அவங்க எல்லாரும் இப்ப சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்குறாங்க. அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நள்ளிரவுல ரெண்டு திருடங்க அவங்களோட வீட்டுக்குள்ள புகுந்துட்டாங்க. அந்த திருடங்களை தேடி அரசரோட சிப்பாய்களும் வந்துகிட்டே இருந்தாங்க. சிப்பாய்கள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் பாலுவோட வீட்டுக்குள்ள அந்த திருடங்க நுழைஞ்சாங்க. அவங்க கிட்ட நிறைய தங்க நாணயங்கள் இருந்துச்சு.
சீக்கிரம் உள்ள வா. அரசரோட சிப்பாய்கள் ரொம்ப கிட்ட வந்துட்டாங்க. அவங்க நம்மள பிடிச்சாங்கன்னா நேரா தூக்குல போட்டுருவாங்க. கஜானாவில இருந்து திருடுவதெல்லாம் சுலபம்தான். அதுக்கப்புறம் தப்பிச்சு வெளியில வர்றதுதான் ரொம்ப கஷ்டம். இப்ப வெளிய போனா நம்ம கதை அவ்வளவுதான்.
நீ சொல்றது சரிதான்பா. நம்ம இந்த தங்கத்தை இங்கேயே வச்சிடலாம். இன்னொரு நாள் நம்ம இத வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்ம இப்ப முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போயிடுவோம். சிப்பாய்களோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாப்பா, எனக்கும் ரொம்ப பயமா தான் இருக்கு. இந்த தங்க நாணயங்கள் நமக்கு ரொம்ப பாரமா இருக்கு. இதால நம்மளோட உயிரே போயிடும் போல இருக்கு. இது ஒரு ஏழையோட குடிசை வீடு மாதிரி தெரியுது. இங்க வந்து யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. அதனால இங்கேயே ஒளிச்சு வச்சிடலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம தப்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த திருட்டு தொழிலையே நம்ம மறந்துடணும். தங்கத்தை இங்கேயே வச்சிரு. இப்ப நம்ம உயிர் தான் எல்லாத்தை விடவும் ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் அந்த ரெண்டு திருடர்களும் தங்க நாணயங்கள் நிறைந்த அந்த பைய பாலுவோட வீட்லயே விட்டுட்டு ஓடி போறாங்க. காலையில பாலுவும் அவருடைய மனைவியும் எந்திரிச்சு பாக்கும்போது அந்த பைய பாக்குறாங்க.
ஏங்க, இந்த பை எங்க இருந்து வந்துச்சு? நேத்து இரவு இந்த பை இங்க இல்லையே.
பாலு அதை திறந்து பாக்கும்போது உள்ள தங்க நாணயங்களை பார்த்து அவருக்கு மூச்சே நின்னு போச்சு.
அட கடவுளே, இவ்வளவு தங்க நாணயங்கள் எப்படி இங்க வந்துச்சு?
நான் தான் சொன்னேன்ல, கடவுள் ஒரு நாள் நம்ம நிலைமைய மாத்திடுவாருன்னு. பாத்தீங்களா, அவர் நம்ம பிரார்த்தனையை கேட்டுட்டாரு. உங்களுக்கு ரொம்ப நன்றி கடவுளே.
ஆமா பூஜா, நீ சொல்றது சரிதான். நாம பசியா இருந்தப்ப கூட யாரோட மனசையும் புண்படுத்தல. இன்னைக்கு கடவுள் அதுக்கான பலனை கொடுத்திருக்காரு.
அன்னையிலிருந்து பாலுவோட வாழ்க்கையே மாறத் தொடங்குச்சு.
அந்த தங்க நாணயங்களால அவர் சொந்தமா ஒரு ஆட்டோ கூட வாங்கினாரு. குழந்தைகளுக்கு போதுமான உடைகளும் போர்வைகளையும் வாங்கினாரு. பூஜாவோட வளையலையும் மீட்டு வந்தாரு. ஆனா எவ்வளவுதான் சொத்துக்கள் வந்தாலும் பாலு தன்னோட நல்ல மனசை மட்டும் மாத்திக்கிடவே இல்ல. கிராமத்துல யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா பாலு உடனே அவங்களுக்கு உதவி செய்வாரு. அவர் வாழ்க்கையில கற்ற பாடத்தை எப்பவும் நினைவுல வச்சிருந்தாரு.
நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சிறந்த கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.